ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாரம்பரிய யோகாசன போட்டி முதல் முறையாக ஜொகூர் மாநிலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த போட்டியை ஜொகூர் பதஞ்சலி அஷ்டாங்க யோகாசன பயிற்சி கழகம், அனைத்துலக யோகா சம்மேளனம், அனைத்துலக யோகா விளையாட்டு சம்மேளனம் மற்றும் அனைத்துலக விளையாட்டு யோகா சம்மேளனத்துடன் இணைந்து ஏற்று நடத்துகிறது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இப்போட்டி உலுத்ராமில் உள்ள ஸ்ரீ மகா முனீஸ்வரர் தேவஸ்தானத்தில் நடைபெறவுள்ளது. நான்கு வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த யோகா போட்டியில் பங்கேற்கலாம். துவக்க நிலை, மேம்பாட்டு நிலை என இரு நிலைகளில் யோகா போட்டி நடத்தப்பட உள்ளது. மேம்பாட்டு நிலையில் பங்கேற்கும் பங்கேற்பாளர்கள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். யோகா போட்டி பதினோரு தனித்தனி வயது பிரிவுகளில் நடைபெறுகிறது. எனவே போட்டியாளர்கள் தங்கள் வயதுக்கு ஏற்ப பிரிவில் பங்கேற்கலாம். நாடு முழுவதும் உள்ள யோகா பயிற்சியாளர்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த போட்டிக்காக நியமிக்கப்பட்ட ஐந்து நடுவர்களில் நால்வர் இந்தியாவிலிருந்தும் ஒருவர் உள்ளூரை சேர்ந்தவர் ஆவர். ஈராயிரத்து இருபத்தைந்து ஆண்டுக்கான பாரம்பரிய யோகாசன போட்டி தொடர்பான மேல் விவரங்களுக்கு யோகா ரத்னா மாஸ்டர் தாமரை செல்வி சுகுமாரனை தொடர்பு கொள்ளலாம்.